உயிர்தான் ஆடியன் சாகிய குந்தி செய்த வீணாயோ கொற்றவரை வருக்கு ஒரு குறை வந்து நேர்ந்ததடி ஆடியன் சாகி. வாங்கி செய்த வீணாயோ பஞ்சவரை வருக்கு ஒரு குறை வந்து நேர்ந்ததடி ஆடியன் செய்ய. பாண்டவர் ஐவருக்கு குறை வந்து நேர்ந்ததடி ஆடியன் சாகி. அக்கினி தாங்கியே அவதரித்தவனாச்சே, அந்த அக்கினி தானை கொன்றதோ ஆடியன் சாகிய. அவதரித்தவனாச்சே ஆடியன் சாகி. அம்மா என்று வருவார், என்னை மாலை சூடுவார் என்று என் மனம் தவிக்கின்றது.
அம்மா ஏ
எப்போது வருவார் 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 என்று தெரியவில்லை.
ஏ
ஏன் மங்கையின் ஒருத்திக்காக, இந்த மங்கை ஒருத்திக்காக அவர் இருந்தால் வருவாரா?
ஏனும்மா? ஆ ஏ ஏ
இல்லை. ஒருவேளை நாட்டில் இருந்தா தெரியும்.
ஆமா.
நாட்டில் இருந்த எல்லா மன்னரும் தெரிந்து ஓடோடி வந்திருக்கிறார்கள்.
ஏ ஏ ஒருவேளை வரவில்லை என்றால்
ஒருவேளை வரவில்லை என்றால், நாட்டில இருந்தா வந்துருவாங்க,
வந்துடுவாங்க. ஏ
காட்டுல இருந்தா
செய்தி தெரிஞ்சா வருவாங்க.
வருவார்.
ஆமா ஆமாம்மா.
என்ன இவரெல்லாம் யாருன்னு சொல்லு.
அம்மா அங்க இருக்க மன்னரெல்லாம் சொல்ல வேண்டுமா? அப்படியே சொல்றோமா?
தெளிவா தெளிவா சொல்லுமா.
காதலர் ஓடிய வேல் தரும் வேல் வீழி மாதளத்தை மங்கை திரௌபதையே கேளாய். தீனில மீதினில் விரோதமே செய்தூரி மகாராஜன் இவரம்மா.
இவர் அம்மா.
அண்ணா
யாரு? ராஜா.
ராஜா பெரிய ராஜா.
ஆமா.
பெரிய ராஜா எல்லாம் மட்டும் சொல்ல முடியுது.
ஆ, அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய ஐம்பத்தாறு நாட்டுக்கு ராஜா சொல்ல வந்த அதுக்குண்டா கண்ணு அடிச்சுக்கிட்டு கிட்ட வரீங்க.
யாரு பெருமையா சொன்னா உனக்கு அருமையான புகழ் தேடி தருகிறது.
என்னங்க அது?
என்னை பற்றி பெருமையா சொன்னா இது ரெண்டும் நல்லா இல்லை, இது ரெண்டும் நல்லாவே இல்லை,
ஆ சொல்றேங்க. இது ஆ
என்ன அது ரெண்டா?
சுத்தமா எனக்கு பிடிக்கவே வரல.
அவுத்து போட்டு நீங்கதா?
அவர் என்ன சொல்றாரு? அவுத்து போட்டு நிக்கிறாங்க. இது ரெண்டும் நல்லா இல்லையா?
யாரு
பாரு, சேலை ஜாக்கெட்.
சேலையோ ஜாக்கெட்டு நல்லா இல்லைன்ற நீ நீ என்னடா கை காட்டி இது ரெண்டு நல்லா இல்லை.
சரி சரி சரி,
ஏய், ராஜா வந்து ஆட்டியாடா பாப்பான்.
உன்னை புகழையா சொல்றான்.
சரி, அப்படி செய்தாயானால் அருமையா காஞ்சிபுரம் பட்டா எடுத்து கொடுக்குறேன்.
ஆ, பெருமையா சொல்றேன். ஆ ஆ சரிங்க.
ஆமா, உள்பாடி துவைச்சி எவ்வளவு நாள் ஆகுது?
ஆ
அழுக்காக்குது பாரு, அதை மாதிரி முதல்ல போய் வரேன்.
ராஜா இதெல்லாமா பாத்துருப்பா. ஐம்பத்தாறு நாட்டுக்கு அவர் தாமா பெருத்த ராஜா. துரியோதன மகாராஜா அவர் தான். அது பெரியவர் வயதானவர், காந்தார தேசத்தால கூடிய சகுனி மகாராஜா. அருகில் அமர்ந்திருக்கக்கூடியவர் அங்க தேசத்தால கூடியவர். ஐயோ வராருமா பயமாக்குதாமா.
ஏய்,
மகாராஜா உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொல்றீங்க.
பெருமையா பெருமையா சொன்னேன்னு வச்சுக்க, இந்த வயலூர் ஏரிக்கரை எந்த மாதிரி இருக்கோ அந்த ஒரு அளவுக்கு கரை வச்ச புடவை.
ஆ ஆ ஆ ஆ கடை வச்ச ஏரிக்காரி சுத்தி சுத்தி வா. கடை வச்சு ரெண்டு புறா வாங்கி தராராம். சரி ராஜா உட்காருங்க. ஆ சொல்லுங்க. ஆ போய் உட்காருங்க. என்ன பார்க்க வந்தியா இல்ல இளவரசை பார்க்க வந்தியா? ஏம்மா ஆ மகாராஜா போய் உக்காருங்க.
நல்ல பெருமையா சொல்லு. ஆ ஆ
போர் போட்ட தண்ணி வரல, என்ன பண்ண போறீங்க தெரியல. அம்மா ஆ வாங்க.
நந்தி, நான் தான் துச்சாதன புலி படுவி ஆகுகிறார்.
ராஜா அவர்தான் புலி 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 என்ன புலினா?
புலி புலி
அது கோயம்பு கரைக்கிட்டு. சரி பாரு, பெருமையா சொல்லுவாங்க.
துச்சாதன புலி. நான் பெருமையா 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 சொல்றேன்.
ஆ,
நீல வரக்கூடிய
நீல மகாராஜா சின்ன குழந்தை அழகா சொல்லிடி செல்லம் பட்டு.
ஓ அழகா சொல்லு.
ஆ சரியா?
எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
ஆ நல்லது.
ஆ, சரி வாங்க வாங்க வாங்க.
முன்னாடி பத்தியா முன்னாடி பத்தியா?
யார் தெரிஞ்சா அது அராப்பு கட்டி வாங்கணும்.
ஏய், எவ்வளவு அழகு பத்தியா?
பத்தியா?
வேடி கேட்கணும்.
இப்படியே தடவி விட்டே போறவர் தான் அவரு.
ஏய்,
என்ன முப்பது வயசுக்கு மேல ஆச்சு, என்ன தங்கச்சி குழந்தை தடை மாடு
ஏண்டியா ஏண்டியா எல்லாம் சொல்லலாமா? தப்பு சொல்லக்கூடாது, தப்பு இல்ல.
சொல்லு, பேர் சொல்லு டக்குன்னு.
ஏய், கந்த சாலக்கூடிய சகுனி மாமா.
இந்த வயசான கிழவனுக்கு இந்த பிள்ளைகா புத்தி. என்ன பண்றது?
என்ன?
ஓ
பெண்ணே, என்னை பத்தி பெருமையாக சொன்னால் உன்னை நாம வாங்கி தர, உள்பாடி வாங்கி தர.
ஆ இவர் கொஞ்சம் ஆ ஆ சரிங்க.
ஏன்னா
அந்த உள்பாடு தான் அவர் தயார் பண்றாரு.
வேற பேர் என்ன?
போய் வா. ஆ போ ராஜா சொல்லுங்க.
அதேதான்.
போ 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 போ. அப்படியே சொல்லு, அப்படியே சொல்லு.
சேதுநாட்டை ஏறக்கூடிய சிங்கக்குட்டி சிசுபாலன்.
நீதானா?
நான்
ஓ பொறுமையான ஆளுங்க வர மாட்டாங்க.
ஆ சகிமார்களா,
ஆகாதீங்கம்மா.
அந்த பார்த்திபாரை போலே வேந்தே அவர் படமே ஊதி வந்த ராணா. அந்த பார்த்திபரை போல ஒருவர் அவர் படமே ஊதி வந்த ராணா.
ஆ ஆ நான் எட்டி கட்டினாருங்களா காட்டால அவரு என்னடா அது ஆயா தாத்தா பேருக்கு மாட்டாங்க.
இங்க நேராக வந்து
ஆயா கூப்பிட்டு போய் ஆயா பேர்
சகிமார்களே,
சொல்லாத கொண்டாத ஓடி விட்டான்.
அந்த பார்த்திபரை என் மனதில் ஓவியமாக எழுதி வைத்து விட்டேன்.
சொல்ல வேணான்னு சொல்லிட்டான்.
ஆ, அவர் எதை நினைச்சிருக்கீங்க?
அப்ப நான் என்ன ஆத்து
அவர் இல்லாமல் என் ஜனனம் இருக்காது.
அப்படியே கிடக்க வேண்டியதானா?
அப்படி சொல்லாதீங்கம்மா.
ஏன்?
ஏன்?
அவர் நாட்டில இருந்தாரானால் எனது கல்யாண செய்தி கேட்ட மாத்திரத்தில் கொள்ளார்.
கொடுங்க எடுக்கிறேன் மாமா.